Hey, hey!

விடுதலை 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 விடக்கோழி என்ன கிண்ணம் விடுதலை சனிக்கிழமைக்கு விடுதலை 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 ஆமா நீ என்ன கனவு கண்டு எனக்கு தெரியாது ஒரு கையில என்ன கிண்ணமும் ஒரு கையில விட கோழிய வச்சுக்கிட்டு ராசப்பா வப்பாட்டி வீட்டு முன்னால துண்டா தொங்க போட்டுக்கிட்டு நிற்பேன் அதானே ஆமாண்டா வாரத்துல ஒரு நாள் தான் சனி வருது உம் எனக்கு வருஷம் பூரா இருந்தா எப்படி இருக்கும் சத்தைய கிழிச்சுக்கிட்டு கிறுருக்கு பிடிச்சி தரு தருவா அலைவ இல்லன்னு இனிமேலு உன் வாழ்க்கையில வெள்ளிக்கு அப்புறம் நாயர் தான் சனியே கிடையாது ஏன்னா சனிக்கு ராசப்பா நாளைக்கு ஜெயில இருந்து வர்றாப்பா என்னது நாசப்பா வரேன் ஆமாப்பா அவன் ஜெயில்ல இருந்து வந்தாலும் சரி பெயில்ல இருந்து வந்தாலும் சரி நான் சனிக்கிழமை குயில விட்டு போயே திருவேன் அவருல பத்தி உனக்கு தெரியாது என் மேல உயிரே வச்சிருக்காளுங்க

உனக்கு ஒரு எண்ணெய் கிண்ணம்னா எனக்கு ஒரு வெண்ணெய் கிண்ண தரப்படாதா உனக்கு ஒரு வெட்ட கோழினா எனக்கு ஒரு வெட்ட குஞ்சு தரப்படாதா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரர் இருக்கான் அதன் கூட எதுக்கு வாயவே திறக்க மாட்டேங்கிறான் நீ எல்லாம் ஒரு அண்ணன் கூட பிறந்த ஒரு பாசத்துக்காக சொல்றேன் கே நம்ம நல்லா இருக்கும் போதே ஒரு நாய் வை பாக்காது குரிமா இருந்தா யாரா பாப்பா

ஜெயிலிருந்து இருந்து பயணமே வரவே மாட்டான் அஞ்சு ஏக்கர் நஞ்ச பத்து ஏக்கர் புஞ்சை எல்லாம் எழுதி வச்சனே இப்ப திடீர்னு போச்சு எப்படி ஆமா சொல்லாத நிலம் பம்பு செட்டே இல்ல சரி இத்தனை நாள் அனுபவிச்சிருக்கேன் அதுக்கு இதுக்கு சரியா போச்சு நீ நடைய கட்டு எது நடைய கிடவா சொல்லு வா நீயே சொல்லு அஞ்சு வருஷமா உங்களுக்கு நாக துணி மெல்லாம் வாங்கி கொடுத்தன இப்ப திடீர்னு போச்சுனா எப்படிமா ஆமா நீங்க ரெண்டு பேரும் யாரு இந்த கேள்வி அவளை மட்டும் பாத்து கேளு

எப்பலாம் ஆனா எங்க பரபர வழக்கப்படி கல்யாணம் படிக்கு போற மாப்பிள்ள வீட்டுக்கு காளைய ஊர் மத்தியில அடக்கணும் அதோ பாருங்க கால இதுவா என் வீரத்துக்கே இருக்குங்க நான் ஜல்லிக்கட்டு காலைய பாத்தவன்

அறிவாலதான் அடக்க முடியும் எங்க ஊர் பாட்டுக்காரன் படத்துல ராமராஜ பாட்டு பாடி மாதிரி அடைக்கிற பேச்சு பேச்சு எல்லாத்தையும் விசாரிச்சேன் இது தமிழ்நாட்டு என்ன பாம்பையில இருந்து வளைச்சி வாங்கிட்டு வந்து பாட்டு பாடுனா அடங்குமா

நீ ஒண்ணு சொல்ல வேணா அத கேட்டு திருப்பி அடிக்கவா டேய் நரச்சமா கூப்பிடா நரச்சமாவா டேய் கரதமா கூப்பிடா நீ இன்னும் திருந்தாம தான் இருக்கா மதுரே மதுரே போடா போடா மதுரே போடா என்ன புடிச்சா எது கூப்டீங்க கோயம்புத்தூர்ல ஒரு மில்லி சீப்பா வரதா அது உன் பேர் கேளுதா தான் குமரா ஏண்டி ராசப்பா மோட்டர் பைக்க உன் தம்பிக்கு ஏண்டி வாங்கி கொடுத்தா ஆமா நமக்கு என்ன புள்ளையா குட்டியா மாப்ள வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அம்மாடி புளாம இருக்கவே 3 மாசம் இந்த மருந்து சாப்பிட்டீனா புரக்கற குழந்தை